ஓம் சக்தி. அப்படியே இறக்கி அண்ணா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
வாங்க வாங்க லைன்ல வாங்க, இங்கெல்லாம் பார்க்காதக்கா, தரமாட்டாங்கக்கா.
சரவணா சரவணா சரவணா, அங்க கொடுக்காத. இங்க கொடுக்கணும், பின்னாடி இங்க கூட்டம் சேர்ந்துரும்பா, கொடுக்காதீங்கப்பா.
ஒருத்தர் இப்படி அனுப்பிச்சு விடு, இந்த சைடுல நான் கொடுக்குறேன். இப்படி வாப்பா, அப்படியாப்பா, இப்படியாமா.
ரெண்டு பிளேட் ரெண்டு கையில வாங்குறாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாமா வாமா வாமா.